Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. உலகம் முழுக்க இருக்கிற பல நாடுகளில் இதை போல நடந்துட்டு இருக்கு, இதை போல நடந்துட்டு இருக்கு உலக செய்தியை சொல்றோம்னு சொல்லி சொல்றவங்க நம்ம நாட்டுக்குள்ள, நம்ம வாழுகின்ற இதே நாட்டுக்குள்ள நம்ம நாட்டை சுற்றி என்னென்ன நடக்குதுன்ட்டு கொஞ்சம் கண்ணை திறந்து பாக்குற பட்சத்துல என்னப்பா நம்ம நாட்டுக்குள்ள இவ்வளவு நடக்குதான்ட்டு யோசிக்க தோணும். சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது. எங்கெங்க? தமிழ்நாட்டுல. தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது. தமிழ்நாட்டுல காவல்துறை வேலையே செய்யறது கிடையாது. காவல்துறையா ஏவல் துறையா? தமிழ்நாட்டுல இதே போல கதறிட்டு இருக்காங்க. சட்டம் ஒழுங்கு சரியில்லை, சந்தி சிரிக்கிறது, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாம போச்சு, காவல்துறை ஏவல் துறையா மாறி போச்சு, ஊழல் பெருகி போச்சு, அப்படி இப்படின்னு பிஸ்கெட் ஜிப்பி கட்சி இப்ப அவங்க கூட கூட்டணி சேர்ந்த அதிமுக ரெண்டு கட்சியும் சேர்ந்து தமிழ்நாட்டுல கூட்டணி அரசு அமைப்பதற்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க இல்லைங்களா? ஒருவேளை விஷம பிரச்சாரத்தை மேற்கொண்டு திமுக கட்சி ஆட்சியின் மீது உள்ள ஒரு சில அதிருப்தியின் காரணமாக இந்த கூட்டணி அரசுக்கு ஓட்டு போட்டுறாங்கன்னு வச்சுப்போம். மக்கள் அதிமுகவுக்கும் பிஸ்கெட் ஜேபி கட்சிக்கும் சேர்ந்து ஓட்டு போட்டு ரெண்டு கட்சியும் சேர்ந்து தமிழ்நாட்டுல கூட்டணி அரசு அமைக்கிற பட்சத்துல தமிழ்நாடு என்ன ஆகும் தெரியுங்களா?
முழுசா நக்கிட்டு போயிடும், முழுசா நக்கிட்டு போயிடும்.
அது எந்தெந்த வழியெல்லாம் ஆகுன்றதான் பாருங்க இந்த காணொலியில பார்க்க போறோம். முதல்ல பாருங்க, தமிழ்நாட்டுல காவல்துறை ஏவல் துறையா மாறி போச்சு, சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்றவங்க யாருங்க? பிஸ்கெட் ஜேபி கட்சியை சேர்ந்த கூட்டம். முக்கியமா பாருங்க, ஹைகோர்ட் அண்ணன் வாயை திறந்தாலே காவல்துறை அதிகாரிகள் கிட்ட சண்டைக்கு போறதுதான் வேலையா இருக்கு.
பேர் என்ன? அவரை வர சொல்லுங்க சார், மன்னிப்பு கேட்கட்டும் அவர். இல்ல சார், பாலமுருகன் யாரு?
நான் தான் சார், நான் தான் சார்.
ஏன் சார் அடிச்சீங்க? அடிச்ச மாதிரி ரோடு மறிச்சா அடிப்பீங்களா?
இல்ல சார், சார் இல்ல இல்ல இல்லைண்ணா, ஏன் இருங்கங்க. அங்க சூழ்நிலை அண்ணா,
எப்ப இப்படிதான் பண்றீங்க சார்? சொல்றாங்க, உங்க கண்ணார சொல்றாங்க, பொய் சொல்லாதீங்க.
அண்ணா, சார், நான் சார்ட்ட பேசுங்க, பேசாம இருங்கங்க.
நாளைக்கு நான் இல்ல இல்ல நாளைக்கு நான் போனதுக்கு பிறகு அவர் அடிப்பீங்க. எனக்கு தெரியும் உங்களை, உங்க வீரமெல்லாம் நான் அண்ணாட காட்டுவீங்க.
இல்லண்ணே, அப்படி அதெல்லாம் நியாயம் இல்லாம
ஆவுன்னா அந்த வார்த்தை யூஸ் பண்ணுவார், இந்து விரோதியா இருக்கீங்களே, இந்து விரோதியா ஏன் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
அண்ணா, நியாயம் இல்லாம எதுவுமே கல்ல தூக்கி இப்ப போலீஸ் மேல தூக்கி போறாங்க.
நீங்க என்னைக்கு சார் நீங்க நியாயத்தோட நடந்திருக்கீங்க? நான் முப்பத்தஞ்சு வருஷமா அரசியல் இருந்திருக்கேன்.
வீடியோ இருக்கு, கல்ல தூக்கி போலீஸ் மேல போடுறாங்கண்ணே,
போலீஸ் எப்பவுமே ஹிந்து விரோதமா செயல்படுங்க. போலீஸ் எப்பவுமே ஹிந்து விரோதமா செயல்படுங்க.
போடுறாங்கண்ணே.
உங்களுக்கு ஏப்ப சாப்பையா இருக்கு.
அப்படி இல்ல, அப்படி இல்லண்ணா, அப்படி இல்ல, அப்படிலாம் இல்ல, அப்படிலாம் கிடையாது.
ஏன்னா அவங்க ரோட்டுக்கு வந்துருவாங்கன்னு நம்ம ரோட்டுக்கு வரோம். அப்ப போலீஸ் வந்து கொஞ்சம் கூட shamelessly have been anti Hindu. இப்ப இந்த ஊர்ல இருந்து நேத்திக்கு அடிச்சு காயப்படுத்திருக்கீங்க, பெண்கள் ஆஸ்பத்திரியில இருக்காங்க. அது எப்படி அடிப்பீங்க நீங்க? இந்துக்கள் அடிப்பீங்களா? You have always been acting against Hindus. ஹிந்துக்களுக்கும் ஓட்டு இருக்கு. அதான் மிஸ்டர் ஸ்டாலினுக்கு புரிய வைப்போம், இந்துக்களுக்கு ஓட்டு இருக்கு. நீங்க என்ன நினைச்சீங்க? மைனாரிட்டிஸ்க்கு மட்டும் தான் ஓட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இந்துக்கள் அனாதைன்னு நினைக்கிறீங்களா? அவங்களுக்கா யாருமே வரமாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா?
அப்ப எப்படி இருக்கணுங்க? ஊப்பியில இருக்கிற மாதிரி இருக்கணும்.
கண்டாலே அடி, பேசினாலே உத. அதுவும் பாருங்க, காவல்துறை அதிகாரிகளுக்கு முன்பாகவே. காவல்துறையை குறித்து தமிழ்நாட்டில் கதற இந்த கூட்டம் பிஸ்கெட் ஜேபி கட்சி ஆட்சி பண்ற மாநிலங்கள்ல ஏதோ காவல்துறை சுதந்திரமாக செயல்படுவதை போலவோ, சட்டம் ஒழுங்கை பேணி காப்பதை போலவோ, அங்க பாலாறு தேனாறு இவங்க ஆட்சியில ஓடுற மாதிரியும் அந்த ஆட்சியின் கீழ் வாழ்கின்ற மக்கள்லாம் ரொம்ப சந்தோஷமா வசதியாக நிம்மதியாக வாழ்வதை போல பில்டப் பண்ணுகிறாங்க இல்லைங்களா? யூபியில் நடந்த சம்பவம் தான் இது. கடந்த மே மாதம் இருபத்தி நான்காம் தேதி அன்று உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இறைச்சி கூடத்தில் இருந்த நான்கு பேர் இறைச்சிகளை வண்டியில் ஏற்றி கொண்டு போயிருக்கிறாங்க. அப்ப திடீரென்று பாருங்க, ஒரு கும்பல் வழிமறித்து அந்த வண்டியில் இருந்த நான்கு பேரையும் தாக்க தொடங்குறாங்க. எதுக்குங்க? நீங்க இந்த வண்டிக்குள்ள பசு இறைச்சி கொண்டு போறதா எங்களுக்கு தகவல் வந்திருக்கு, ஆனால் உடனடியாக உங்களை அடிச்சு கொல்லணும் அப்படின்ற ஒரு கொலவெறியில பாருங்க, கண்ணு மண்ணு தெரியாம கண்டினியூவா அடிச்சுட்டு இருக்காங்க ஒரு மணி நேரமாக. ஹிந்து விரோதியா இருக்கிறீங்களே, ஏன் ஏன் இப்படி ஹிந்து விரோதியா இருக்கிறீங்க? ஹிந்து விரோதியா ஏன் ஏன் வாழறீங்க? சட்டம் ஒழுங்கு சரியில்லை தமிழ்நாட்டுல. ஸ்டாலின் ஆட்சி கீழே காவல்துறை ஏவல்துறையா மாறி போச்சு. அநியாயத்துக்கு இந்து விரோதியா இருக்கிறீங்கன்னு ஹைகோர்ட் அண்ணன் கதறாரு இல்லைங்களா? சுமார் பதிமூன்று பேர் கொண்ட அந்த கும்பல் பசு மாட்டு இறைச்சியை கொண்டு வந்ததாக சொல்லி அந்த நாலு பேரையும் அடிச்சுட்டு இருக்கும்போது திடீர்னு பாருங்க, அந்த வழியாக காவல்துறை வாகனம் வருது. இந்த அடி வாங்கி இந்த நாலு பேரும் காவல்துறை வாகனம் வந்ததை கண்டு பாதுகாப்பா இருக்கணும்ட்டு அந்த காவல்துறை வாகனத்துக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. அந்த இடத்துல காவல்துறை அதிகாரிகள் என்ன செஞ்சிருக்கணும்? ஏன்பா அடிக்கிறீங்க அப்படின்னு கேட்டு அந்த அடிக்கிற கும்பலை தடுத்துருக்கணும். அதை விட்டு விட்டு பாதுகாப்புக்காக ஒளிஞ்சிக்கிறாங்க இல்லைங்களா, அடி வாங்குறவங்க அவங்கள தூக்கி வெளியே இழுத்து போடுறாங்களாம். எதுக்காக? விழுந்த அடி கம்மியா விழுந்திருக்கோம்பா, இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வாங்கிக்கோங்கன்ட்டு காவல்துறை வாகனத்துக்குள்ள ஒளிஞ்சிருந்தவங்களை பிடிச்சி இழுத்து வெளியே போட்டு அவங்க கிட்ட கொடுத்துருக்காங்க. இன்னும் பாருங்க, காவல்துறை அதிகாரிகளுக்கு முன்பாகவே அடி அடின்னு அடிச்சிருக்காங்க. ஏன் அப்படி? காவல்துறை அதிகாரிகளுக்கு முன்பாகவே எந்த ஒரு பயம் இல்லாம அந்த கும்பல் சுத்தி சுத்தி அடிக்கிறாங்களே. உத்தரப்பிரதேச மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க எல்லாம் இந்துத்துவா கும்பல். உத்தரப்பிரதேச மாநிலத்தை பொறுத்த வரைக்கும், உத்தரப்பிரதேசம் கிடையாது, வட மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு தான் அந்த கும்பலுக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ். பிஸ்கெட் ஜேபி கட்சி ஆட்சி பண்ற மாநிலங்கள் எல்லாம் பாருங்க, இந்துக்கள் ரொம்ப சுதந்திரமா இருக்காங்களே, காவல்துறை அதிகாரிகளுக்கு முன்பாகவே வெட்டு குத்துன்னு இறங்குறாங்களே, கண்டுக்க மாட்டாங்களே. ஆனா இங்க
You have always been acting against Hindus. ஹிந்துக்களுக்கும் ஓட்டு இருக்கு.
அங்கெல்லாம் டீ குடிக்கிற மாதிரி இந்து குழுக்கள் அசால்ட்டா மத கலவரம் செய்வாங்க. ஆனா பாருங்க, இங்கதான் தமிழ்நாட்டுல மத கலவரம் செய்யணும்னு முயற்சி பண்ணாலே டக்குன்னு பாருங்க தடுத்துடுறாங்க. அதுதான் இவங்களுக்கு பிரச்சனையே.
போலீஸ் எப்பவுமே ஹிந்து விரோதமா செயல்படுங்க.
போடுறாங்கண்ணே.
உங்களுக்கு ஏப்ப சாப்பையா இருக்கு.
அப்படி அப்படி இல்ல, அப்படி இல்ல.
சரி, பசு மாட்டிறைச்சி கொண்டு செல்வதாக தான் சொல்லி அந்த கும்பல் வழிமறிச்சு அடிச்சாங்க இல்லைங்களா? அந்த வண்டிக்குள்ள பசு மாட்டிறைச்சி இருந்ததா சோதனை செய்து பார்த்ததில் அந்த வாகனத்துக்குள்ள பசு மாட்டிறைச்சி எல்லாம் கிடையாது, எருமை மாட்டிறைச்சி தான் இருந்திருக்கிறது. அதுவும் பாருங்க, சட்டபூர்வமாக கொண்டு செல்லப்பட்ட மாமிசம். சோ சட்டபூர்வமாக கொண்டு செல்லப்பட்ட எருமை மாட்டிறைச்சி உணவை தான் பாருங்க பசு மாட்டிறைச்சி கொண்டு செல்வதாக சொல்லி வழிமறிச்சு காவல்துறை அதிகாரிகளுக்கு முன்பாகவே அடிக்கிறாங்களாம். இந்த அடி வாங்கியவர்கள் கொடுத்த ஸ்டேட்மெண்ட் பாருங்க, ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்கும் போது சுற்றி இருந்தவங்க யாருமே பாருங்க தடுக்கவே இல்லைங்களா, அவங்களை காப்பாற்றுறதுக்கு யாருமே முன்னுக்கு வரலீங்களா. கண்மூடித்தனமாக தாக்குவதை காவல்துறை அதிகாரிகள் உட்பட பாருங்க சுற்றி இருந்த கும்பல் வேடிக்கை தான் பார்த்திருந்தாங்களாம். இப்படிதான் இருக்கணும் சட்டம் ஒழுங்குனா, இந்த மாதிரி தான் ஒர்க் பண்ணணும் பர்ஃபெக்டா காவல்துறை அதிகாரிகள்னா.
அடிக்கு மேல அடி வாங்குறவங்களை கொஞ்சம் கூட பாருங்க தடுத்து நிறுத்தாம வேடிக்கை பார்த்து அடி வாங்கட்டும்னு விடுறதுக்கு பேர் தாங்க காவல்துறை. அப்படி தடுக்கிற பட்சத்துல அவங்க ஏவல் துறை.
ஏன்னா நடக்கிறது பூரா இந்துக்களுக்கு எதிராக அராஜகம், அயோக்கியத்தனம் இந்துக்களுக்கு எதிராக.
பிறகு இந்த தாக்குதல் சம்பவம் மிகப்பெரிய அளவில் வெடித்த பிறகு தாக்குதலில் ஈடுபட்ட அந்த பதிமூன்று பேர்களில் நாலு பேரை மட்டும் கைது பண்றாங்க. பாக்கி ஒன்பது பேரும் எஸ்கேப் ஆயிடுறாங்க. இந்த சம்பவம் சம்பந்தமாக எஃப்ஐஆர் பதிவு செய்த பிறகு காவல்துறை உயர் அதிகாரி கொடுத்த இன்டர்வியூல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, உண்மையில் அந்த நாலு பேரும் வந்த வாகனத்தில் இருந்தது பசு மாட்டிறைச்சி கிடையாது, அது சட்டபூர்வமாக கொண்டு வரப்பட்ட எருமை மாட்டிறைச்சி என்று. இது ஒரு முறை, இருமுறை அல்லது முதல் முறை மட்டும் கிடையாதுங்க, எக்கச்சக்கமான முறை இதை போல சட்டபூர்வமான இறைச்சி கொண்டு சென்றாலும் கூட அந்த வண்டியை வழிமறித்து இந்துத்துவா கும்பல் பசு மாட்டிறைச்சி கொண்டு போறீங்க கொண்டு போறீங்கன்னு சொல்லி அடிச்சு கொலை செய்வதே பாருங்க மிகப்பெரிய தொழிலாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு போதை நிறைந்த மாநிலமாக உருவாகிவிட்டது திமுக ஆட்சியின் கீழ் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்காங்க இல்லைங்களா. உண்மையில் இந்த போதை பொருள் என்பது அசால்ட்டா அசால்ட்டா பாருங்க ரொம்ப ஈஸியா உத்தரப்பிரதேச மாநிலத்தில் கிடைக்குதுங்களாம், சகஜமா புழக்கத்துல இருக்குங்களாம். அப்படி சகஜமாக புழக்கத்தில் உள்ள அந்த போதை பொருளை விற்கிற கும்பல் கூட உத்தரப்பிரதேச மாநிலத்துல சுதந்திரமா விற்கிறாங்களாம், எந்த விதமான தங்கு தடையின்றி. அப்படி போதை பொருளை விற்கிற கும்பல் வசதியா வாழறாங்களாம். ஆனால் மாட்டிறைச்சி தொழில் செய்யும் எங்களுக்கு தான் பாருங்க உயிர் பயத்தோடு அச்சுறுத்தலோடு ஒவ்வொரு நொடியும் பாருங்க பயந்து பயந்து வாழ்ந்து நிற்கிறதால இந்த தொழிலே மிகவும் ஆபத்தான தொழிலாக மாறிவிட்டதுன்றாங்க. எப்பவுமே இதே போல உத்தரப்பிரதேச மாநிலத்துல மாட்டிறைச்சி எடுத்துன்னு போறாங்கன்னு சொல்லி வழிமறித்து அடித்து கொலை செய்யற வரைக்கும் போற கும்பல் வேற எந்த கும்பல் கிடையாது, விஹெச்பி விஸ்வ இந்து பரிஷத் என்கின்ற கும்பல் தான். இந்த பதிமூன்று பேர் கொண்ட கும்பல், இந்த நாலு பேர் அடிச்சாங்க இல்லைங்களா, இந்த பதிமூன்று பேர்களில் நான்கு பேர்கள் கைது செய்யப்பட்ட நிலையில் விஹெச்பி விஸ்வ இந்து பரிஷத் கும்பல் வலிய வந்து வாண்டடா அவங்களே வாக்குமூலம் கொடுக்குறாங்களாம். எங்களுக்கும் இந்த தாக்குதலுக்கும் சம்பந்தம் இல்லைங்க, எங்களுடைய குழு, எங்களோட இந்துத்துவா குழு இந்த தாக்குதல்ல ஈடுபடல. அப்ப வழக்கமா பசுமாட்டு இறைச்சி கொண்டு போறாங்கன்னு சொல்லி வழிமறித்து அடிக்கிற கும்பலான இந்த விஹெச்பி கும்பல் விஸ்வ இந்து பரிஷத் இந்த தாக்குதல் சம்பவத்துல ஈடுபடலைன்னு சொன்னா, அப்ப புதிதாக புதிதாக அங்கு உருவாயிருக்கிற இந்துத்துவா குழு என்னன்ட்டு காவல்துறை தரப்புல இருந்து விசாரிக்கிறாங்களாம். அப்ப யோசிச்சு பார்க்கணும், புதுசா என்ன இந்துத்துவா குழு உருவாகி இருக்குன்னு நாங்க விசாரிச்சு பார்க்கணும்னு சொல்லக்கூடிய அளவுக்கு புதுசு புதுசா கணக்கு வழக்கு இல்லாம இந்துத்துவா குழு உருவாகிற அந்த இடம் தான் பாருங்க இந்துக்களுக்கு ரொம்ப சுதந்திரமான மாநிலம். அதே தமிழ்நாடு ஹிந்து விரோத மாநிலம். ஒரு கலவரம் செய்யறதுக்கு கூட எங்களுக்கு உரிமை இல்லையா, அதிகாரம் இல்லையா, பவர் இல்லையா? சே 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 சே. ஒருவேளை கூட்டணி அரசு அமைகிற பட்சத்துல அப்புறம் பாருங்க கலவரம் செய்யறதே முழு நேர தொழிலா நாங்க எடுத்துக்கிறோம், கவலைப்படாதீங்க, இன்னும் ஒரு வருஷம் தான் ஆகுது தமிழ்நாட்டை குட்டிச்சோறு ஆகிறதுக்கு.
Tamil Nadu government is anti Hindu, police is anti Hindu. ஏன் இப்படி பண்றீங்க?
நீங்க பண்ணா நான் போக வேண்டி வருது. உடனே வந்து அது அதுக்குள்ள நீங்க அப்படியே இந்த ராணுவ நடவடிக்கையா அங்க வந்து போலீஸ் எல்லாம் பேரிகேடு போட்டுக்கிட்டு இந்துக்களை டார்ச்சர் பண்ணுவீங்களா? எதுக்கு? Why you are acting against Hindus always?
Uttar Pradesh மாநிலத்தில் நடந்த இந்த கண்மூடித்தனமான தாக்குதலை குறித்து சர்வதேச ஜனநாயக அறக்கட்டளை என்ன சொல்றாங்கன்னா, இது உத்தரப்பிரதேச மாநிலத்துல சர்வசாதாரணமா நடக்கிற சம்பவங்க இது. இதை போல நடக்கிற தாக்குதலை குறித்து காவல்துறை கிட்ட சொன்னால் நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லுவாங்க. சம்பவம் நடக்கிற சமயத்துல சில பேரை கைது பண்ணுவாங்க. அதற்கு பிறகு எந்த ஒரு நடவடிக்கை அந்த கும்பல் மீது பாயாது. அதற்கு காரணம் இந்த கும்பலுக்கு பின்னணியில் இருப்பது இந்த மாநில அரசில் இருக்கிற ஆட்சியாளர்கள். மன்னன் எவ்வழியோ மக்கள் அவ்வழி, தலைவன் எவ்வழியோ தொண்டன் அவ்வழி, ஆட்சி செய்கிற ஆட்சியாளர் எவ்வழியோ அவர்களது ஆட்சியின் கீழ் வாழ்கின்ற மக்கள் இதை போல காட்டு மிராண்டியா தானே வாழ்வாங்க. அதை போல காட்டு மிராண்டியாக இருக்கிற அந்த மக்கள் அவங்க எல்லாம் பாருங்க புனிதமான இந்துக்கள். இங்க இருக்கிறவங்க ஹிந்து விரோதியா வாழுறீங்களே ஐயா. பட்ட பகல்ல காவல்துறை அதிகாரிக்கு முன்பாகவே இதை போல உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இந்துத்துவா கும்பல் இவ்வளவு அநியாய அக்கிரம கொலவெறி தாக்குதல் நடத்துறாங்கன்னு சொன்னா அதற்கு காரணம் உண்மையில் அந்த மாநிலத்தில் உள்ள ஆட்சியாளர்கள் தான் காரணம். இப்போ இந்த பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு அவங்க கையில எடுத்திருக்கிற இறைச்சி அரசியல், ஒரு பக்கம் உத்தரப்பிரதேச மாநிலம், இன்னொரு பக்கம் மகாராஷ்டிரா மாநிலம். என்னப்பா பக்ரீத் வருதா? ஆமா வருது, வரணும். ஆனா பாருங்க மாட்டு இறைச்சி, இந்த மாட்டுக்கறி ஒட்டகக்கறி இதெல்லாம் பாருங்க தடை பண்ணிடணும், முழுக்க முழுக்க தடை. உங்களுக்கு அன்றைய தினம் கறி சமைக்கணும்னு இருந்ததுன்னா ஆட்டுக்கறிக்கு மட்டும்தான் அனுமதி. அதுவும் பாருங்க குறிப்பிட்ட அனுமதிக்கப்பட்ட அந்த இடத்தின் மூலமாக வருகின்ற ஆட்டுக்கறிக்கு மட்டுமே அனுமதி. ஒருவேளை இந்த உத்தரவுகளை மீறும் பட்சத்தில் இது சம்பந்தமாக காவல்துறை அதிகாரிகள் யாராவது புகார் கொடுக்கணும்னு வெயிட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. வித்தவுட் கம்ப்ளைண்ட்ல பாருங்க நீங்க என்ன நடவடிக்கை வேண்டுமானாலும் எடுக்கலாம். சரி, உத்தரப்பிரதேச மாநிலம் ஒவ்வொரு வருஷமும் இஸ்லாமியர்கள் சம்பந்தப்பட்ட பண்டிகை வரும்போது இதை போல ஏதாவது அநியாய அக்கிரமம் பண்ணிட்டே இருப்பாங்க. இப்போ மகாராஷ்டிரா மாநிலம் உட்படவா? மகாராஷ்டிரா மாநிலம் உட்பட இப்பதான் பாருங்க கூட்டணி ஆட்சி அமைஞ்சிச்சு இல்லைங்களா அங்க மகாராஷ்டிராவில். அதனால பாருங்க பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு அங்கேயும் அங்கேயும் இந்த கேமல் கவு இதுக்கெல்லாம் பாருங்க தடை, ஒன்லி அனுமதி ஆட்டுக்கறிக்கு. சரி, கவ் அண்ட் கேமல் இதையெல்லாம் பாருங்க பேன் பண்றோம்னு சொல்றாங்க. ஆனா பாருங்க உத்தரப்பிரதேச மாநிலத்துல நமாஸ் பண்றதுக்கு கூட தடை விதிக்கிறாங்க. ரோட்ல யாரும் பக்ரீத் அன்றைக்கு நமாஸ் பண்ணக்கூடாது. இப்ப புரியுதுங்களா? ஆட்சியாளர்கள் கொடுக்கும் சுதந்திரம் தான் இதை போல காவல்துறை அதிகாரிகளுக்கு முன்பாகவே பசு மாட்டு இறைச்சியை கொண்டு போயிட்டாங்க, அந்த இறைச்சியை கொண்டு போயிட்டாங்கன்னு சொல்லி வழிமறித்து கும்பல் சர்வ சாதாரணமா எதுக்காக அடிக்கிறாங்கன்னு சொல்லி ஆட்சியாளர்கள் கொடுக்குற தைரியம் தான். சரி, இந்த இடத்துல இந்த மாட்டு இறைச்சி எல்லாம் பாருங்க எளிய மக்கள் உண்ணுகின்ற அது போன்ற உணவை வந்து விற்கக்கூடாது, பக்ரீத் சமயத்துல வெட்டக்கூடாதுன்னு தடை பண்றாங்க இல்லைங்களா? இதே பாருங்க பிஸ்கே ஜேபி கட்சியை சேர்ந்தவங்களே பெரிய பெரிய தொழிலதிபர்கள் என்கின்ற பெயரில் மாட்டு இறைச்சி எல்லாம் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்றாங்களே, அதெல்லாம் நல்லதுங்களா? பிஸ்கே ஜேபி கட்சியில் அல்லாதவர்கள் பிஸ்கே ஜேபி கட்சியை சேர்ந்தவங்களே பாருங்க அந்த மீட் எக்ஸ்போர்ட் வெளிநாடுகளுக்கு மீட் எக்ஸ்போர்ட் எவ்வளவு பண்றாங்க, அதுவும் பர்டிகுலர்லி மாட்டிறைச்சி மாட்டிறைச்சி எவ்வளவு பேர் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்றாங்க. அப்ப வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ற அந்த மாட்டிறைச்சி சமயத்துல பாருங்க அந்த நேரத்துல இது மட்டும் தான் கண்ணுக்கு தெரியும். ஏன் அப்போ பசு கோமாதா கண்ணு தெரியாது இல்லைங்க? கறியை ஒரு பக்கம் ஏற்றுமதி பண்றது கோமாதா குலமாதான்னு சொல்லிட்டு, இன்னொரு பக்கம் மாட்டுக்கறியை ஏற்றுமதி பண்ற கம்பெனி கிட்ட இருந்து கோடி கணக்குல எலக்ட்ரால் பாண்டு மூலமா கொள்ளையடிக்க வேண்டியது. அப்ப கட்சிக்கு நிதி என்கின்ற பெயரில் மாட்டுக்கறியை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கின்ற நிறுவனங்கள் மூலமாக கோடி கோடியா காசு வாங்கும் போது தெரியலீங்களா? கோமாதா குலமாதா அப்ப தெரியாது. அந்த சமயத்துல பாருங்க, எலக்ட்ரால் பாண்டு மூலமா காசு வாங்கும் போது கோமாதா தெரியாது, கரன்சி மாதா தான் தெரியும். உண்மையில் இவங்களுக்கு பசு குலதெய்வம், கோமாதா என் குலமாதான்ற ஒரு எண்ணம் இருந்ததுன்னா இவர்களே ஏன் மாட்டிறைச்சி வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ற பிசினஸ் செய்ய போறாங்க? இவங்களோட பிரச்சனை மாட்டிறைச்சி அல்ல, இஸ்லாமியர் என்கின்ற பிரச்சனை. பசு மாட்டிறைச்சியை கொண்டு செல்வதாக சொல்லி வழிமறிச்சு அடிச்சாங்க இல்லைங்களா, அவர்களும் பாருங்க இஸ்லாமியர்கள். சோ இஸ்லாமியர்கள் தான் இவங்களுக்கு பிரச்சனையே தவிர இவங்களுக்கு பிரச்சனை கோமாதா என் குலமாதாலாம் கிடையாது. சோ இப்படி இருக்கணும் சட்டம் ஒழுங்குன்னா, இப்படி இருக்கணும். கண்ட இடத்துல அடிக்கணும், அடிக்கிறத காவல்துறை அதிகாரிகள் வேடிக்கை பார்க்கணும். பார்க்காத பட்சத்துல யாராவது கையை பிடிச்சி தடுக்கிற பட்சத்துல அந்த அதிகாரிகளை பாருங்க சஸ்பெண்ட் பண்ணுவாங்க, இல்ல வேலையை விட்டு தூக்குவாங்க. இதே எவ்வளவு அநியாய அக்கிரமம் நடந்தாலும் காவல்துறை அதிகாரிகளுக்கு முன்பாகவே கைகட்டி வேடிக்கை பார்க்குற பட்சத்துல அவங்க பாருங்க இந்துக்களோட சப்போர்ட் அது. இதுவே என்னப்பா கலவரம் பண்ண முயற்சி பண்றீங்களா, தமிழ்நாடு இது நடக்காதுன்னு சொன்னா அவங்க பாருங்க ஹிந்து விரோதி ஆயிடுவாங்க. சோ இப்படி அல்லவா இருக்கணும் சட்டம் ஒழுங்கு, இப்படி அல்லவா இருக்கணும் காவல்துறை. அதை விட்டு விட்டு எது நடந்தாலும் பிரச்சனை பிரச்சனை சொல்லி கைது பண்ணா அவங்க எல்லாம் காவல்துறை அல்லாமல் ஏவல் துறைன்னு ஏன் நாங்க சொல்ல மாட்டோம்? உண்ணும் உணவு என்பது தனிப்பட்ட மனிதர்களின் சுதந்திரம். அந்த உணவு சுதந்திரத்துல தலையிடுவதற்கு இவர்களுக்கு என்ன அதிகாரம் இருக்குன்னு தெரியல. இருந்தாலும் பாருங்க தலையிடுறாங்க. ஆனால் இதை விட இதை விட இந்த அண்ணா யூனிவர்சிட்டி வழக்கு இவ்வளவு விரைந்து முடிச்சிட்டாங்களேன்னு வருத்தப்படுறாங்க இல்லைங்களா? எதற்கு இவ்வளவு வருத்தப்படுறாங்கன்னா விரைந்து முடிக்கப்பட்டு விட்டதே என்று அதற்கு பின்னணியில் ஒரு வழக்கு இருக்கு. அது என்ன வழக்கு என்று அது குறித்து இந்த காணொலியில் எடுத்து சொன்னா இந்த காணொலி நீளமாயிடும். அதனால பாருங்க அந்த வழக்கு என்னன்றத நாளைக்கு வெளியிடும் காணொலியில படு பயங்கரமா பார்க்க போறோம். அப்ப எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா கூட்டி கழிச்சு எதை கேட்டாலும் பிஸ்கே ஜேபி உள்ள வந்துரும், பிஸ்கே ஜேபி உள்ள வந்துரும், இதே தாங்க சொல்லுங்கிறீங்க அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? ஒருவேளை உண்மையில் பிஸ்கே ஜேபி தலைமையில் அதிமுகவோடு சேர்ந்து கூட்டணி அரசு தமிழ்நாட்டில் அமைந்தால் வடமாநிலங்களில் செய்யற அநியாய அக்கிரமங்களை காட்டிலும் பல மடங்கு செய்வாங்க தமிழ்நாட்டில் காத்துனுக்குறாங்க. ஏனென்றால் தமிழ்நாடு எல்லா விஷயத்திலும் பாருங்க சிறப்பாக இருக்கிறதுன்னு அவங்களுக்கு தெரியும். ஆனால் சிறப்பாக இருக்கக்கூடாது. சம்மந்தியும் சம்மந்தியும் சத்தத்துக்கு சாப்பிட போன மாதிரி எல்லாரும் ஒரே குட்டையில் ஒரு மட்ட கணக்காக எல்லா மாநிலங்களோடு அதையும் சேர்த்து விட்டுணும் எப்படின்ற ஒரு வெறியோட சுத்தி நிற்கிறாங்க. அந்த வெறியோட உள்ள வர பட்சத்துல வட மாநிலங்களை காட்டிலும் பல மடங்கு நாசம் பண்றதுக்கு காத்து நிற்கிறாங்க பாருங்க இந்த கூட்டணி அரசு. அப்படியெல்லாம் கிடையாதுங்க, அதிமுக பிரதான கட்சின்னு சொல்லுவாங்க. ஆனால் நான்கு ஆண்டு கால கூட்டணி ஆட்சி தமிழ்நாட்டில் நடந்த போது பிரதான கட்சி போலவா இருந்தாங்க? ரப்பர் ஸ்டாம்ப்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதே போல தானே இருந்தாங்க. நீற்ற இடத்துல கையெழுத்து. அப்படியா சிஏ சட்டமா, நல்ல சட்டமாச்சே, படிச்சு பாருங்க, தேவையே இல்லை. ஜி கொடுத்துட்டான்னு சொல்லும் போது எதையும் படிக்க தேவையில்லை, கையெழுத்து போடுங்க. அடுத்து என்னங்க, விவசாய சட்ட மசோதா. இல்லைங்க இந்தியா ஃபுல்லா எதிர்த்துனுக்குறாங்க, அது ரொம்ப நாட்டுக்கு தேவையான சட்டம், கொடுங்க நான் கையெழுத்து போடுறேன்ட்டு இந்தியா முழுக்க எதிர்த்த ஒரு சட்டத்துக்கு பாருங்க நம்ம ஆளுமை ஐயா அவர்கள் கையெழுத்து போட்டாரு, சிறப்பான சட்டம் என்று. என்னத்தை சிறப்பான சட்டத்தால பார்த்தாருன்னு தெரியல, இருந்தாலும் கையெழுத்து போட்டார். கிட்டத்தட்ட பாருங்க நான்கு ஆண்டு கால கூட்டணி ஆட்சியில் இருந்த போது ரப்பர் ஸ்டாம்ப் மாதிரி தான் இருந்தாரு. அதே போல தான் பாருங்க, கூட்டணி அரசு ஒருவேளை அமைகிற பட்சத்துல ரப்பர் ஸ்டாம்பாகத்தான் இருப்பாங்க. அந்த பிரதான ரப்பர் ஸ்டாம்பை பயன்படுத்தி என்னென்னலாம் செய்யறதுக்கு ஆட்சியில் இல்லாத போது தமிழ்நாட்டில் என்னென்னலாம் செய்யறதுக்கு காத்திருந்தாங்களோ அது எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா செஞ்சு மொத்த சோழியை முடிச்சிருவாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிகள் வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படி உங்க கருத்துக்களை பதிவு பண்ணும்போது, இந்த கூட்டணி அரசு ஒருவேளை தமிழ்நாட்டில் அமைகிற பட்சத்துல இந்த தமிழ்நாடு எப்பேற்பட்ட இடத்துல கொண்டு போய் நிற்கன்றதை அதையும் சேர்த்து தவறாம பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.